என்னை தெரியுமா? நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா? உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என்னை தெரியுமா?
Friends, Makkal Thilagam அன்னை சத்யாவின் தவப்புதல்வர். அவர் மிகவும் கஷ்டப்பட்டு தான் பெரிய ஆளானார். பெரியார் திராவிடர் கழகம் என்று ஆரம்பித்தார். அந்த கட்சியிலிருந்து வெளிவந்தவர் தான் காஞ்சி தலைவர். காஞ்சி தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் திமுக என்று திராவிட முன்னேற்ற கழகம் என்று கட்சி ஆரம்பித்தார். அதில் இருந்து வெளியே நீக்கப்பட்டவர் தான் Makkal Thilagam MGR அவர்கள். அதனால் ரசிகர்கள் நீங்கள் கட்சியை ஆரம்பிங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அம்மாதிரி ஆரம்பித்த கட்சி தான் அண்ணாவின் திமுக.
வாங்கய்யா வாத்தியாரையா, வரவேற்க வந்தோம் ஐயா. ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா. வாங்கய்யா வாத்தியாரையா, வர வந்தோம் ஐயா. ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து ஐயா. வாங்கய்யா வாத்தியாரையா, வாத்தியாரையா.
மக்கள் திலகத்தின் எண்ண பிரதிபலிப்பை வரிகளில், பாடல் வரிகளில் கொண்டு வந்தவர்கள் கண்ணதாசனும் கவிஞர் வாலி அவர்களும். அதில் முத்துலிங்கம், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மருதகாசி, அவினாசிமணி போன்ற உடு உடுமலை நாராயணகவி இவர்களெல்லாம் மிகச்சிறந்த பாடலாசிரியர்கள். மக்கள் திலகத்தின் கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு வரிகளை கொண்டு வந்தவர்கள், வரிகளில் வார்த்தைகளை கொண்டு வந்தவர்கள். அதனால் Makkal Thilagam பாடல்கள் மிகச்சிறந்த எதிர்பார்ப்பை மக்களிடையே உருவாக்கின.
சொல் சொல். ஆயிரம் பெண்மை மலரட்டுமே, ஆயிரம் கண்கள் ரசிக்கட்டுமே, ஒருத்தியின் நெஞ்சம் ஒருவனுக்கென்றே. சொல் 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 தோழி சொல் சொல் சொல்.
Makkal Thilagam முதலமைச்சர் ஆன பிறகும் கலைஞர் கருணாநிதியை மரியாதை கொண்டு பேச செய்வார். அதே போன்று தாய் குலங்கள் எப்போதும் அவருக்கு அன்புக்கு பாத்திரமானவர்கள். பெண்களை, பெண்மையை மிகவும் மதிக்கக்கூடிய ஒரே தலைவர் மக்கள் திலகம். பெண்களுக்கு முக்கியத்துவமும் பாதுகாப்பும் அளிப்பது அவருடைய குணம் மற்றும் சிறப்பு.
ஆயிரம் பெண்மை மலரட்டுமே, ஆயிரம் கண்கள் ரசிக்கட்டுமே, ஒருத்தியின் நெஞ்சம் ஒருவனுக்கென்றே சொல் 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 தோழி சொல் சொல் சொல். ஆயிரம் பெண்மை மலரட்டுமே, ஆயிரம் கண்கள் ரசிக்கட்டுமே, ஒருத்தியின் நெஞ்சம் ஒருவனுக்கென்றே சொல் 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 தோழி சொல் சொல் சொல். ஒன்றே காதல் ஒன்றே இன்பம் ஒன்றே வாழ்வின் நீதி, ஒன்றே வாழ்வின் நீதி, ஒன்றாய் சேர்ந்து அன்பாய் வாழும் பண்பே பெண்கள் ஜாதி, பண்பே பெண்கள் ஜாதி. காதல் நாயகன் ஒரு பாதி, காதலி தானும் மறு பாதி, காதல் நாயகன் ஒரு பாதி, காதலி தானும் மறு பாதி, இருமனம் அங்கே ஒரு மனம் என்றே சொல் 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 தோழி சொல் சொல் சொல். ஆயிரம் பெண்மை மலரட்டுமே, ஆயிரம் கண்கள் ரசிக்கட்டுமே, ஒருத்தியின் நெஞ்சம் ஒருவனுக்கென்றே சொல் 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 தோழி சொல் சொல் சொல்.
மன்னனே ஆனாலும் பொன்னளந்து கொடுத்தாலும் பெண் மனதை நீ அடைய முடியாது. வாழ் முனையில் கேட்டாலும் வெஞ்சிரையில் போட்டாலும் உடலன்றே உள்ள முன்னை சேராது. ஆ, ஆணும் பெண்ணும் ஒரு ஜாதி, மானம் எங்கள் தனி நீதி. தவறு செய்யாதே அருகில் வராதே, நில் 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 மன்னா நில் நில் நில். ஆயிரம் பெண்மை மலரட்டுமே, ஆயிரம் கண்கள் ரசிக்கட்டுமே, ஒருத்தியின் நெஞ்சம் ஒருவனுக்கென்றே சொல் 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 தோழி சொல் சொல் சொல்.
வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணோன்னு காலையில் எட்டு மணிக்கெல்லாம் எங்களுடைய Makkal Thilagam நியூஸ் உங்கள் மொபைலுக்கு வந்துவிடும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Share your friends also. Thank.